நம்ம எதிர்க்கிற அதிமுக எதிர்த்து நினைச்சு பாருங்க எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல தான் சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க அவர் ரோட்டில் நின்று பேசிட்டு பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை விமர்சனம் பண்ண வீடியோக்கள் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசினாங்க எதிர்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதாவை கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா அதற்காகத்தான் நேற்று முன்தினம் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே அவர்களேதான் தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் எல்லாம் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்துருக்காங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போது பிரச்சாரத்தில் இருக்கும் போதும் பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு கூட்டத்தை நடத்தினீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்மளுடைய கழக தொடர்கள் அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தலைவர் பேசவே ஆரம்பாரு ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர் மாதிரி நான் தான் சொன்ன எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க சொல்ல அதிமுகன்ற உங்களை காப்பாற்ற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு சொன்ன இத கேட்டாரோ கேட்கலையோ இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறாரோ இல்ல யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல நேற்று பேசும்போது மிகுந்த வன்மத்தோடு பேசியிருக்கிறார் உதயநிதி என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திடுவாரா பாருங்க என்னை பத்தி எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசியிருக்கிறாரு நான் நேற்றும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் பேசவும் சொன்னேன் முழு மனதோடு சொல்கின்றேன் உள்ள அன்போடு சொல்கின்றேன் அழுத்தமாக சொல்கின்றேன் உங்கள் அத்தனை பேருக்கு உங்கள் அத்தனை பேருடைய குரலாக சொல்கின்றேன் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் இன்னும் நூறு ஆண்டு காலம் நல்ல உடல் நலத்தோடு மனநலத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் அண்ணாதுரா முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலராக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான் எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும் மீண்டும் சொல்லுகின்ற உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு அந்த இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு அதிமுக காரம் ஒத்து பண்ணா நான் சொல்றேன் நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன் அதிமுகவுடைய நிரந்த பொதுச் செயலராக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும் நம்முடைய கட்சிக்கார பல முறை இதெல்லாம் நீங்க நேரத்தில் வைரல் ஆயிடுச்சு பார்த்துருப்பீங்க நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க நல்லா இருக்கியாப்பா பசங்க நல்லா இருக்காங்களா படிக்கிறாங்களா தலைவர் அடிக்க பார்த்தீங்களா கூட்டத்துக்கு போனோமா என்னைக்கு கூட்டம் முரசொலி வாங்கினியா எதிர்கட்சி தலைவருடைய பேட்டி பார்த்தியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தியா அப்படி என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க பாத்தியா அப்படிதான் பேசுவோம் இதே ரெண்டு அதிமுக காரை பேசும்போது என்ன பேசிப்பாங்க சந்திக்கும் போது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க திரு திரு மொழி பாருங்க யாருக்கால் யார் வாரி மடப்போதா முதல்ல அப்படிங்கிறத அவன் போட்டியே இவன் எந்த அணியா இருப்பான் என்னை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு இந்த ஒரு மாசத்துல இரண்டே ஒரு மூணு அணி புதுசாக உருவாயிருக்கு ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா டிடிவி அணியா இல்ல சசிகலா அம்மா அணியா இல்ல தீபா அணியா இல்ல தீபாவோட டிரைவர் அணியா இல்ல பூசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அணியா இவன்ட்ட பேசலாமா வேணாமா இவன் நாளைக்கு எந்த அணியில இருப்பான் அப்படிங்கறத குழப்பத்துல இருப்பாங்க ஆனா இன்னைக்கு அதிமுக கார முடிவு பண்ணிட்டான் நமக்கு எந்த அணியா இருந்தாலும் சரி அத்தனை பேரும் ஒரே கொடை கீழே வந்துட்டோம் அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டான் இப்படிப்பட்ட கேடு கட்ட நிலைமை எந்த அதி எந்த இயக்கத்துக்காரனும் வரக்கூடாது அவங்களை பார்த்து நம்ம பரிதாக பண்ணிட்டு இருக்கோம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மூத்த முன்னோடி அவர் அனுபவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் அவருக்கு ஒரு பிரச்சனை இன்னைக்கு இப்ப அவர் ஒரு அணி ஆயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு சுற்றுப்பயணம் போறாரு என்ன தமிழ்நாட்டை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க முதல்ல அதிமுக மீட்க நூல பிஜேபி என்னைக்கு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்தாங்களோ அன்னைக்கே நீங்க அடகு வச்சுட்டீங்க பல பேர் இதை மீட்டெடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க நான் தான் மீட்டெடுப்பேன்னு உறுதியோடு இருக்கிறார் உங்களால் மட்டும் தான் முடியும் நிச்சயம் அது செய்வீங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இப்படி அதிமுகவை கூறு போட்டு பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறது நம்முடைய கூட்டணியை பார்த்து அவர் விமர்சனம் செய்கிறார் திமுக கூட்டணி கட்சிகளை விழுங்கி விடுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களே திமுக கூட்டணி எங்கள் தலைமையிலான கூட்டணி வெறும் தேர்தல் அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி கிடையாது இது கொள்கை கூட்டணி இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுல இருந்து இந்த கூட்டணியை யாராலும் ஒன்னும் தொட முடியாது அசைச்சு பார்க்க முடியாது இன்னும் சொல்லப்பட நம்முடைய தலை இன்னும் அதிகமான இயக்கங்கள் நம்முடைய கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த வெற்றியை மட்டுமே இந்த கூட்டணிக்கு மக்கள் தராங்கன்னு நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எடப்பாடி பிரச்சாரத்தில் பாதி கட்சி போயிடுச்சு இரண்டாவது ரவுண்ட் போயிருக்கிறார் திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவார் டிரைவர் கூட இருப்பதும் தெரியல அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாய் அதே போல நம்முடைய தலைவர் அவர்களுடைய சாதனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அது அடுத்த ஆறு மாதம் மிக மிக முக்கியமான காலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு முக்கியம் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் நம்ம கட்சியில் ஒரு பிரச்சனைனா சாதாரண ஒரு தொண்டன் ஒரு பெ ஒரு லெட்டர் எடுத்துக்கிட்டு கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கூட்டிட்டு அறிவாலயத்துக்கு வந்துடுவாப்புல தலைவர் எங்க எப்படி வருவாரு அவரை பார்த்துட்டு போனோம் அப்படின்னு ஆனா அந்த செங்கோட்டை என்னோட நிலைமைய பாருங்க நான் டெல்லி போறேன்னு சொல்லிட்டு அடித்துவார் போறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு நம்ம கட்சியில பிரச்சனை நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரையோ போய் பார்ப்போம் இப்படி அடுத்தவங்க கட்சி தலைவரை பார்க்கிற ஒரே கட்சி எதுனா அது இன்னைக்கு அண்ணாத முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அந்த நிலைமையை அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க